ஓவியா, ஓவியா நடிகை ஓவியா, ஆமா நடிகை ஓவியா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த விஜய் அவர்களுக்கு எதிராக கருத்து சொல்லி கொண்டிருக்கிறார். அவரை தவெகவை சார்ந்தவர்கள் மிக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஓடிட்டு, ஒரு செய்தி ஓடிட்டு இருக்குது இல்ல. ஆக்சுவலா அது ஓவியாவே இல்லை. இந்த இந்த படத்துல ஆறு படத்துல வடிவேலு வந்து குளிக்கும் போது இப்படி எட்டி பார்ப்பார்ல, அப்படி பார்த்தா வந்து பின்னாடி லாங் ஹேர் விட்டுட்டு உள்ள ஒரு ஒருத்தர் குளிச்சுட்டு இருப்பாரு. அப்படியே எப்பா புசுவானமெல்லாம் விட்றாடா அப்படின்ட்டுலாம் சொல்லி இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் திரும்பி பார்த்தா என்னடா மூஞ்சிலேயே முடி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மால் கேட்பார்ல, அண்ணே இது ஆம்பளை. அந்த மாதிரி அந்த ஓவியா அப்படின்ற பேர்ல இயங்கிட்டு இருக்கிறது ஒரு ஃபேக் ஐடி அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது ஆக்ட்ரஸ் ஓவியா கிடையாது. அந்த ஃபேக் ஐடி உட்காந்து ஓவியா அவர்கள் பேர்ல அறிக்கை விட்டுட்டு இருக்குது, பதிவு போட்டுட்டு இருக்குது. அது வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் இவங்க டிவி கேவை சார்ந்தவங்க போயிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இல்லை கண்டமணிக்கு திட்டுறாங்க. இதை பார்த்து கொதித்தெழுந்த நம்முடைய வன்னிக்குட்டி ஒரு பெண் கலைஞரை பார்த்து